வறுத்துட்டு இருக்கேன். இது வந்து லைட்டாக சிவப்பு சிவந்து வந்தால் போதும், வாசனை சூப்பராக இருக்கும். இப்போ வந்து அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். நீங்கள் முழு உளுந்தும் போட்டு வறுக்கலாம். ஸ்மெல் நல்லா கண்டுபிடிச்சி நம்ம சமையலில் நல்லா கொஞ்ச நாள் சமைச்சு பழகி இருந்தோம்னா நமக்கு அந்த ஸ்மெல்லை வச்சு அடுப்பை ஆஃப் பண்ணிடுவோம். இது வந்து உடச்ச உளுந்து வாங்கி நீங்கள் போட்டிங்கன்னா இந்த கலர் பார்த்து இறக்கிடலாம். கருப்பு உளுந்துல வந்து கண்டுபிடிக்க முடியாது வறுத்துருச்சா என்னன்னு. அதனால இந்த மாதிரி உளுந்து வந்து வாங்கிக்கோங்க. சொல்லுங்க. உப்பு போட்டியாப்பா?
இல்லைங்க, உப்பு மட்டும் கையால. இதுக்கு ஒரு கரண்டி மட்டும்.
ஏன் கட் பண்ணிட்டீங்க? லைக் போட்டேன். Thank you thank you.
பொறுமை.
அது யாருமே சரியா இது வியூஸ் இல்லாமல் இருந்துச்சு. அதோட கமெண்ட் வந்து கட் ஆகும் தான் நான் வந்து இப்போ அதை கட் பண்ணிட்டு சரி இன்னொரு வீடியோவாக போடலாமே அப்படின்னு.
சார்,
இப்போ கருப்பு உளுந்து வந்து நல்லா வறுத்தாச்சு. என்ன
இது சிக்கன் கிரேவி மாதிரி இருக்கு, சிக்கன் கூட்டு வாசனை மாதிரி இருக்கு, தயிர் மாதிரி இருக்கு. சூப்பர்.
இவ்வளோ நல்லா இருக்கா? போச்சு போ.
அப்புறம்
ஆ, இந்த கூட்ட சரி, நான் பார்த்து.
எடுத்து வை, அப்படியே எடுத்து வை. Okay okay okay.
Kavitha, தயிர் வாங்கிக்கோ.
இதில் வந்து இந்த உளுந்துல வந்து கொட்டி வச்சு எங்கப்பா இடிக்கிய காணும். கடலைப்பருப்பு வந்து சேர்த்தே வறுத்துருக்கலாம்.
ட்ரையாக தான் இருக்குது.
ஆனால் இது ஒரு மாதிரி வறுக்கணும், அது ஒரு மாதிரி வறுக்கணும். இது கொஞ்சம் நேரம் ஆகும் சிவக்கிறதுக்கு. ஆனால் தனித்தனியாகவே வந்து வறுத்துக்கோங்க. எங்கள் வீட்டில் வந்து பிள்ளைங்க வாங்கிட்டு போயிட்டாங்க பிரியாணியை சாப்பிட்றதுக்கு. அவங்களால வாசனையை பொறுத்துட்டு இருக்க முடியல, வாங்கிட்டு போயிட்டாங்க, சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் பண்ணுற பிரியாணி மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது காளான் பிரியாணி வச்சுருக்கேன். காளான் பிரியாணியை சிக்கன் பிரியாணியே கண்டுபிடிக்க முடியாது, அந்த அளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும்.
வெள்ளைப்பூடை வந்து தட்டி வச்சுக்கிடுவோம். அப்போ தான் அடுப்பு நல்லா நல்லா இருக்கும். கொஞ்சம் எள்ளு வந்து போட்டு எங்க பிரியாணி அனுப்புங்க அப்படி. ஓகே ஓகே பிரதர், கண்டிப்பாக அனுப்புகிறேன். நீங்கள் மதுரைக்கு வந்தீங்கன்னா கண்டிப்பாக எங்கள் வீட்டுக்கு வாங்க, வந்து சாப்பிட்டு போங்க. மாலை போட்டு இருக்காங்களா? ஆமாம், மாலை போட்டிருக்காங்க. புதன்கிழமை வந்து மாலை போட்டாங்க, கார்த்திகை மூணாம் தேதி. அதனால தான் இன்னைக்கு வந்து இது எத்தனை வருஷமோ. எங்கள் வீட்டில் எங்கள் அத்தானுக்கு வந்து பதினெட்டாவது வருஷம். இந்த குட்டி பையன் வந்து இப்போ மூணாவது வருஷம் போகிறான். இது வந்து மணி கட்டிட்டு இந்த வருஷம் போவான். அவங்க வந்து தென்னை கன்று வந்து எடுத்து போவாங்க. இதோட பதினெட்டு வருஷம். அதை வந்து கொட்டிக்கலாம். மிளகா வத்தல் அதையும் வந்து வறுத்துக்கலாம். காரத்துக்கு எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு போட்டுக்கலாம். சின்ன பிள்ளைங்க அதிகமாக காரம் சாப்பிட மாட்டாங்கன்னா அவங்க கம்மி பண்ணி போட்டுக்குவோம். அப்போ அவர் குருசாமியா? ஆமாம் ஆமாம், இந்த வருஷத்துல இருந்து அவங்க குருசாமி தான். வீட்டில் படியெல்லாம் வச்சு நான் சாமி வீடியோ போட்டிருக்கேன் பிரதர், பார்க்கலையா? புதன்கிழமையிலேருந்தே அந்த வீடியோ போட்டுட்ருக்கேன். இந்த மாதிரி லைவும் அன்னைக்கு நைட்டு வந்து நாங்கள் போட்டோம். ஐயப்ப சாமி படம் ஏற்றும் போது லைவ் போட்டோம். நீங்கள் தான் வேலையில் இருந்திருப்பீங்க. மிளகா வந்து வறுபட்டுருச்சு. இதையும் வந்து இப்போ எடுத்துக்கலாம். அப்புறம் நெடி வாடை வந்துடும்.
மிளகா விதையோடய ஆல்ரெடி ஏறிடுச்சு பாருங்க. இப்போ எள்ளு வந்து எள்ளு வந்து படபடன்னு வெடிக்கும். சட்டி சூடு இருந்தாலே போதும். அதுக்கு அது சிம்மில் வச்சுட்டே நீங்கள் வந்து வறுக்கணும் எல்லாத்தையுமே. அப்படிங்களா? பார்க்குறேன். ஆமாம், ஒரு வாரமாக நான் போட்டுட்ருக்கேன். நெறி வெடிச்சு. ஆமாம், அதை எடுத்து கொட்டும் போது பயங்கரமாக நெறி போதும், கருகி போயிடும். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு இது எண்ணெய் இதில் சேர்த்துக்கலாம். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு வெள்ளைப்பூடு வந்து தட்டிக்கலாம். இது வந்து சும்மா தட்டிட்டு உரல்ல வந்து தட்டணும். அது ஒத்தையை எடுக்கிறதுக்காக லைட்டாக பூ வெள்ளைப்பூடு வந்து நிறையா வந்து போட்டுக்கோங்க, டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். ஏதாச்சும் வேலை பார்த்துக்கிட்டே இருப்பீங்க போல. அப்படிலாம் இல்லை பிரதர், அப்படிலாம் இல்லை. ரெஸ்ட் நல்லா எடுப்பேன். சமையல் வேலை எல்லாமே முடிஞ்சிருச்சுன்னா கொஞ்ச நேரம் போய் படுத்துட்டு ரெஸ்ட் எடுத்துருவேன். அப்புறம் மற்ற வேலை எல்லாமே நேரம் இருக்கும் போது பார்த்துருவேன். இட்லி பொடி ஃபுல்லாக தீர்ந்துருச்சு. இது இருந்துச்சுன்னா போதும் பிள்ளைங்களுக்கு வந்து டெய்லி காலையில் தோசை ஊற்றும் போது அந்த தோசை ஊற்றிட்டு அதுக்கு மேலே அந்த இட்லி பொடியை போட்டு நல்லெண்ணெய் ஊற்றிட்டு அப்படியே பெரட்டி கொடுத்துருவேன். சூப்பராக சாப்பிடுவாங்க. டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். அரைச்சி வச்சிட்டோம்னா நல்லது தானே. இந்த மிளகா சட்னி இதெல்லாம் வந்து அதையும் நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சா சூப்பராக இருக்கும் ஃப்ரிட்ஜில். அது வெள்ளைப்பூடு, வெங்காயம், தக்காளி எல்லாம் போட்டு அரைச்சி வைப்பேன். அதிலே வெள்ளைப்பூடு தான் நிறைய நான் வந்து போடுவேன்.
சட்னி எதுவுமே இல்லாத சமயத்தில் இது வந்து யூஸ் ஆகும் நல்லா. அது இட்லி பொடி அரைச்சிட்டா போதும், இட்லி பொடி தான் வந்து கேட்பாங்க. அது தீர்ற வரைக்கும் அதுதான் எங்கள் வீட்டில் வந்து ஓடிட்டே இருக்கும். என்ன சட்னி அரைச்சாலும் நல்லெண்ணெய் ஊற்றி இதை சாப்பிடாம இருக்கவே மாட்டாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும். இதை வந்து ஒத்த ஒத்தையாக எடுத்துட்டு உரல்ல வந்து தட்டிக்கலாம். தட்டிட்டு தான் நம்ம அது எண்ணெயில் போட்டு நம்ம இது பண்ணணும். Thank you thank you. நேற்று வந்து நான் லைவ் வீடியோ போடலை, சமைக்கலான்னு தான் பார்த்தேன். நேற்று உருளைக்கிழங்கு போட்டு புளிக்குழம்பு வச்சுட்டு பீட்ரூட் வந்து சீவி பொரிச்சேன். முந்தானேற்று வந்து ஒருத்தருமே வரல, ஒரு சிஸ்டர் மட்டும்தான் வந்திருந்தாங்களா, கமெண்ட் பண்ணிகிட்டே இருந்தாங்க. அப்புறம் எனக்கே வந்து நம்ம வீடியோ போடுறது சரியாக பிடிக்கல யாருக்கும், நான் நேற்று வரல. அப்புறம் தான் சரி இன்னைக்கு வந்து லைவாக வந்து போடுவோம், இன்னைக்கு எல்லாரும் வீட்டில் இருப்பாங்க, சிஸ்டர்ஸ் எல்லாருமே சமைச்சிட்டு இருப்பாங்கல்ல, அதனால வந்து இன்னைக்கு வந்து வீடியோ போட்டேன். அது இன்னைக்கு சூப்பராகவே வந்து போயிருந்துச்சு. வெள்ளைப்பூடு இந்த அளவுக்கு எடுத்திருக்கேன். இதை வந்து தட்ட போகிறேன். நசுக்கி எடுத்துட்டு அதுக்கப்புறம் லைட்டாக கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி அதிலேயே ஃப்ரை பண்ணிவிட்டு அப்புறம் இதில் தூக்கி போட்டுக்கணும். பெருங்காயத்தூள் மறந்துடக்கூடாது, அதையும் சேர்த்துக்க போகிறோம். மேலே வச்சு தட்டக்கூடாது, கீழே தான் வச்சு தட்டணும். ஏன்னா அடுப்பு திண்ணை வந்து டேமேஜ் ஆயிடும். அதனால் கீழே வச்சு நான் தட்டிட்டு வரேன்.
வெள்ளைப்பூடு வந்து நான் நசுக்கி தட்டி எடுத்துட்டேன். அதுக்கு முன்னாடி நான் சொன்னது முருங்கைக்கீரை இட்லி பொடின்னு சொல்லியிருந்தேன். இப்போ அந்த கீரையை வந்து இதில் சேர்த்துக்குவோம். நல்லா காய வச்சு வச்சுருக்கேன். அதை வந்து இதில் சேர்த்துக்குவோம். நம்ம என்ன சேர்த்தோம்னே பிள்ளைகளுக்கு தெரியாது. இட்லி பொடி டேஸ்ட்டில் வந்து சூப்பராக சாப்பிடுவாங்க. இது வந்து சேர்த்துக்கிடுவோம். அடுப்பை நான் அப்புறமா ஆன் பண்ணுறேன். சாப்பிடாத பிள்ளைங்க கூட சாப்பிடுவாங்க. இது கருவேப்பிலை, அதையும் சுத்தம் பண்ணி வச்சுருந்தேன். அதையும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். எடுக்க முடியல, அதை எடுத்து காமிக்கிறேன்.
ஏய் அதுல பற்றாம பட்டுச்சா?
பல்ல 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 பல்லைங்க.
பட்டுச்சு ஈரம்.
ம்
போ அங்கிட்டு போ. கருவேப்பிலையும் போட்டுக்கோங்க. இங்க வராத அடிப்பேன் ஈரமாக்குனேனா. இது வந்து ஏற்கனவே காஞ்சு நல்லா இருக்கு, அதான் ரொம்ப நேரம் வறுக்க வேணாம். ஒரு வாசனை வரும் முருங்கைக்கீரை கருவேப்பிலையோட வாசனை. அப்போ வந்து நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கணும். வருது பாருங்க, சூப்பராக வருது வாசனை. ஒரு சமயத்துல வந்து முருங்கைக்கீரை அதிகமாக கிடைக்கும், கருவேப்பிலை வந்து அதிகமாக கிடைக்கும். அப்பெல்லாம் நம்ம இந்த மாதிரி நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறம் தண்ணிலாம் நல்லா வடிச்சிட்டு உருகி நீங்கள் வந்து காய போட்டுருங்க. இல்லைன்னா நீங்கள் சும்மாவே கூட அந்த கொத்தோடய நீங்கள் காய போட்டுக்கோங்க. காய போட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இப்படி ஆட்டினோம்னா உதிர்ந்துடும் எல்லாமே. அப்புறம் ஏன்னா அந்த காம்பு எல்லாமே இருக்கட்டும், எல்லாமே சத்து தானே, வெறும் இலையா இல்லாமல் காம்பு எல்லாமே இருந்து அந்த குச்சியெல்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அதோடய சேர்த்து நம்ம வந்து நல்லா காய வச்சுட்டு நம்ம இட்லி பொடி வந்து அரைச்சிக்கலாம். இதையும் இதில் வந்து சேர்த்துடுறேன். இது பத்தாது, வேறு தட்டில் வைக்கிறேன். இதில் வந்து நல்ல ஒரு வாசனையாக இருக்குது. முருங்கைக்கீரை பொரிக்கிற மாதிரியே இருக்கு வாசனை. ஆ எதுக்கு?
அங்கே போய் விளாட. நைட் அங்கே போய் விளாட முடியாது.
ஓ இங்கே எடுக்கக்கூடாது, அக்கா செல்ல எடுத்துட்டு போ.
இந்த அக்கா வந்துருக்கும்.
வாட்ஸ்அப் கால் கூப்பிடு போ. கொஞ்சம் வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு வெள்ளைப்பூடு வந்து இதிலேயே வதக்கணும். நல்லா நல்லா ஃப்ரை பண்ணிடணும். ஈரத்தோட போட்டோம்னா பொடி வந்து சீக்கிரமாக வந்து லாஸ்ட்டாக வந்து இதுலேயே வந்து உப்பு, கல் உப்பு போட்டு அதே லைட்டாக வறுத்துட்டு அப்படியே போட்டு இட்லி பொடி வந்து அரைச்சிடணும். வந்து ஆறணும். ஆறிட்டு நான் அரைச்சிட்டு அடுத்த ஒரு வீடியோவில் வந்து இட்லி பொடி எப்படி இருக்குன்னு நான் வந்து உங்கள்கிட்ட காமிக்கிறேன். அது ஆறுறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகுது. நல்லா அப்படியே ஃப்ரை ஆயிடும். நல்லா சூடாகவே இருக்கு கீழே, நல்லா ஆறட்டும். தெரியுதா கலர் மாறுறது? மொறு மொறுன்னு இருக்கும். அந்த அளவுக்கு நம்ம வந்து இதை வறுத்துக்கணும். உப்பு போட்டு வறுக்கும் போது பெருங்காயத்தூளையும் அதை போடலாம். இல்லைன்னா நீங்கள் பொடியோட சேர்த்து போட்டு இது பண்ணிக்கலாம். அது எப்படினாலும் நம்ம வந்து இட்லி பொடியில பெருங்காயத்தூள் சேர்த்து அரைச்சிக்கலாம். வந்துட்டியா? ம். அது விட்டுட்டு போறேன். லைட்டாக கறி போச்சு பாரு. பரவாயில்ல, டேஸ்ட் நல்லா தான் இருக்கும். இதை வந்து அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு இதை எடுத்து சும்மா ஒரு ஓரமாக வச்சிருங்க. கொஞ்ச நேரத்தில் அதுலேயே வந்து மொறு மொறுன்னு நல்லா இருக்கும். ஆறட்டும், வெள்ளைப்பூடு ஆறட்டும்.
இது கல் உப்பு வந்து போட்டுக்கலாம். இது இட்லி பொடிக்கு தேவையான உப்பு. இட்லி பொடிக்கு தேவையான உப்பு. அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு இது வந்து பெருங்காயத்தூள் வந்து சேர்த்துக்கலாம். பெருங்காயத்தூள் வந்து நிறையா சேர்த்துக்கோங்க, நல்லா வாசனையாக இருக்கும் இட்லி பொடி. இட்லி பொடிக்கு வந்து மெஷர்மெண்ட் இவ்வளோதான் அவ்வளோதான் அப்படிலாம் இல்லை. உங்களுக்கு எந்த ஃப்ளேவர் அதிகமாக பிடிக்குதோ நீங்கள் அதை சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான். அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு தான் நான் வந்து இதை வந்து வறுக்கிறேன். பெருங்காயத்தூள் ஸ்மெல் வந்து சூப்பராக இருக்கும். கருகாம வறுத்துக்கணும். இதை இதோட போட்டு வச்சிடலாம். அவ்வளோதான். இது வந்து ஆறு ஆறுனதுக்கப்புறம் நான் வந்து அரைச்சிட்டு நாளைக்கு உங்களுக்கு நான் அந்த வீடியோ வந்து நான் போடும்போது அரைச்ச இட்லி பொடி எப்படி இருக்குன்னு நான் காமிக்கிறேன். இதுதான் இட்லி பொடிக்கு தேவையான பொருள். இதான் ஒரு பொருள் சவுண்ட் கேட்குதா? நம்ம நான் நசுக்கும் போதே தூள் தூளாக பவுடர் மாதிரி விழுகும் இருக்கணும். இதை நான் அரைச்சிட்டு நாளைக்கு நான் ஒரு வீடியோவில் இட்லி பொடி எப்படி வந்துச்சு நான் காமிக்கிறேன். கண்டிப்பாக நீங்கள் நான் இப்போ நான் அரைச்ச மாதிரி நீங்களும் வீட்டில் இருக்க இந்த பொருளை வச்சு இட்லி பொடி வந்து அரைச்சி வச்சு பாருங்கள். ரொம்ப சூப்பராக இருக்கும். பிள்ளைகளுக்கு ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. முருங்கைக்கீரை சாப்பிடாத பிள்ளைகளுக்கு இந்த மாதிரி கொடுங்க. கருவேப்பிலை சேருங்க. முடக்கத்தான் கீரை இருக்குது பார்த்தீங்களா, அதையும் இதில் வந்து சேர்த்துக்கலாம். அதை காமிக்கிறேன் பாருங்க. நான் இட்லி பொடிக்கு இது எல்லாமே வீட்டில் வந்து ரெடி பண்ணி வச்சுருவேன்.
அங்கே இருக்கு. ஓகே, அங்கே இருக்கு, உள்ளே இருக்குது, எடுத்து நாளைக்கு காமிக்கிறேன். முடக்கத்தான் கீரைலாம் வாங்கி நல்லா ஆஞ்சு நிழல்லையே போட்டு காய வச்சுட்டு ஒரு டப்பாவில் எடுத்து வச்சிட்டோம்னா ரசம் வைக்கும் போது அதை போடலாம், இட்லி பொடி அரைக்கும் போது போடலாம், துவையை அரைக்கும் போது கொஞ்சம் போட்டு துவையை அரைக்கலாம். இந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். இட்லி பொடியிலே நிறையா இட்லி பொடி நான் தான் அரைப்பேன். முடக்கத்தாங்கீரை இட்லி பொடி, மிளகு இட்லி பொடி, பூண்டு இட்லி பொடி, இந்த மாதிரி முருங்கைக்கீரை இட்லி பொடி, கருவேப்பிலை இட்லி பொடி, இது மாதிரி தனித்தனியாக நான் அரைச்சி பிள்ளைகளுக்கு வந்து நான் கொடுப்பேன். இந்த பொடிக்கு இது மாதிரி நம்ம வறுத்துட்டு எக்ஸ்ட்ரா வந்து சேர்க்கறது இந்த மாதிரி முருங்கைக்கீரைனா முருங்கைக்கீரை இட்லி பொடி, மிளகுனா மிளகு கொஞ்சம் கூட போட்டுக்கோங்க, கருவேப்பிலைனா கருவேப்பிலை தனித்தனியாக நம்ம வந்து வறுத்துட்டு சேர்க்கும் போது இட்லி பொடியோடு இது சேர்ந்துடும். இப்போ சூப்பராக இருக்கும். ஓகே, இன்னைக்கு லைவ் வீடியோவில் எனக்கு வந்து சூப்பராக வந்து சப்போர்ட் பண்ணி எல்லாரும் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. இதோட இந்த லைவ் வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். நாளைக்கு இட்லி பொடி எப்படி இருந்துச்சு நான் வீடியோவில் காமிக்கிறேன். இப்போ நான் வந்து சாப்பிட போகிறேன். பாய்.